ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பதினோராயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூறு, நூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி இரநூறு, எண்ணூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம், ஆயிரம் ரூபா வந்து கூடி இருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம். ஆயிரம் ரூபா வந்து அதி பத்தாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குது நூறு கிராமோட விலை இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி ஒம்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது, ஆயிரத்தி தொண்ணூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு, பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்கு நூறு கிராமுக்கு இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க வந்து பதினெட்டு பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பத்து, தொண்ணூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி எண்பது, எழுநூத்தி இருபது ரூபா இன்னைக்கு வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நூறு, தொள்ளாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம். நேற்றுக்கு ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம், ஒன்பதாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது, மூணு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது, இருபத்தி நாலு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு, முப்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பதினேழாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபா, முந்நூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம், மூவாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குது வெள்ளியோட விலை. அது பிறகு இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.